தாயினுடைய உடல்நிலை, நான் முதல்ல சொன்ன மாதிரி மதர்ஸ் ஹெல்த் முக்கியமான பாயிண்ட் இங்கே தான் இருக்குது. அதாவது நம்ம எந்த டைமிங்கில், அதாவது தாயோடைய இப்போது ப்ரெக்னன்சி டைமில் நம்ம ஒரு தாயாட்டை வந்து எப்படி பராமரிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த அவுட்புட்டாக குட்டி போடக்கூடிய விஷயமே இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் மேலே சொன்ன அந்த நாலு பாயிண்ட்டுமே இந்த அஞ்சாவது பாயிண்டில் தான் வந்து அடங்கும். அப்போ நீங்கள் ஒரு தாய் ஒரு ப்ரெக்னன்சி டைமில் ஒரு தாயாட்டை நீங்கள் பக்காவாக ப்ராப்பராக வந்துட்டு பராமரிச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அந்த அவுட்புட்டாக இருக்கக்கூடிய குட்டிகளுக்கு இந்த மாதிரி இஷ்யூலாம் வராமல் கரெக்டான அளவில் வந்துட்டு குட்டிகள் பிறக்கும். ஓகேங்களா? இது புரிஞ்சு இது வந்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன காரணங்களாக வருது அப்படிங்கிறது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதேமாரி இப்போ எ எதனால் இது வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சத்தான உணவு வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு வழங்கணுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். அதாவது கருக்காலத்தில் வந்துட்டு ஆடுகளுக்கு சிறந்த முறையில் சத்துள்ள புரத உணவு, அதே மாதிரி கனிமம், விட்டமின்கள், இந்த மினரல் மிக்சர் இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு கொடுக்கணும். காய்கறி, பசும்புல், கொழுப்புத்தன்மை உள்ள கால்சியம் மற்றும் இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு கொடுக்கறது மூலிமா ஆடுகளுக்கு வந்துட்டு சத்தான உணவு வந்துட்டு கிடைச்சிரும். அப்படி சத்தான உணவு கிடைக்கிறது மூலிமா வந்துட்டு நல்லா உங்களுக்கு அந்த குட்டி வந்துட்டு பிறக்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அடுத்தது மருத்துவ பராமரிப்பு, அதாவது மெடிக்கல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நோய் மேல மருத்துவ பராமரிப்பு. இப்போ அந்த கருவுற்ற ஆடுகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு பரிசோதிச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது உடல்நிலையை, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஆடு வந்துட்டு கருவிட்டுருச்சு, அதனால அதில் இப்போ ஒரு மாதத்துக்கு வந்து தொடர்ந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, ஆனால் ப்ரெக்னன்சியாக தான் இருக்குது. அந்த ப்ரெக்னன்சி டைமில் ஒரு ஒன் இயர் ஒன் மந்த்துக்கு வந்துட்டு ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு வந்துட்டு ஆடு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஒன் மந்த்தில் வந்துட்டு ஆடு உள்ள உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய குட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய வளர்ச்சி வந்துட்டு சுத்தமாக டோட்டலாக வந்துட்டு டேமேஜ் ஆகிடும். ஸோ அப்போ அதுக்கு தேவையான டைமில் அந்த அந்த உடனே வந்துட்டு ஆடு வந்துட்டு உடம்பு உடம்பு வந்துட்டு ஜுரம் வந்துருச்சோ இல்லை ஏதோ சீக்கு வந்துருச்சோ உடனே அது தென்னந்தே நீங்கள் வந்துட்டு சரி பண்ணிடணும். இல்லைனா அதனுடைய இம்பாக்ட் குட்டி வரைக்குமே போயிடும். அடுத்து அடுத்தது தேவையான டைமில் தேவையான தடுப்பூசிகளையும் விட்டமின்களையும் நீங்கள் கரெக்டாக வந்துட்டு செலுத்திடணும். அது அதிலே நீங்கள் டிலே பண்ணீங்களா அதே மாதிரி தான் நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய ஆடுகளை டிலே பண்ணாலும் அதனுடைய உடல் எடை தான் குறையும். ஆனால் அந்த ப்ரெக்னன்சி டைமில் நீங்கள் ஆடுகளுக்கு வந்து டிலே பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே இருக்கிற குட்டிகளும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் அதனுடைய அதனுடைய ஆயுள் தன்மையும் உங்களுக்கு வந்துட்டு குறைஞ்சிரும். ஸோ அப்போ உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது வராது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது தயார் செய்யும் நிலை, அதாவது ஆடுகளை வந்துட்டு பச்சை மேய்ச்சல் வந்து போதுமான நேரம் வந்துட்டு அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் ஆடுகளை வெளியே வெளியே மேய்ச்சலுக்கு கொண்டு போது அதிகமாக பச்சை மேய்ச்சலை வந்துட்டு அதிகமாக வந்துட்டு மேயிற மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு தயார் செய்யணும். அதே மாதிரி தேவையான டைமில் தேவையான அளவுக்கு அதிகமாக வந்துட்டு தண்ணியை வந்துட்டு அதிகமாக குடிக்கணும். வாட்டர் கண்டென்ட் அப்படிங்கிறது ஆடுகளுக்கு அதிகமாகவே இருக்கணும். அடுத்தது பிறப்புக்கு முன் பரிசோதனை. இப்போ ஒரு ஆடு குட்டி போட போது அதுக்கு முன்னா போட போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் ஒரு சில பரிசோதனைகள்லாம் வந்துட்டு பண்ணி வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அல்ட்ராசவுண்ட் மூலிமா இப்போ நிறைய பெரிய லெவலில் நீங்கள் ஆடுகள் வளர்க்குறாங்க, பெரிய பெரிய பண்ணையில் அல்ட்ரா டெக்னிக் பண்ணைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த ஆடு பிறக்கிறதுக்கு முன்னாடி அல்ட்ராசோனிக் மூலியமா எத்தனை ஆடு உள்ள குட்டி இருக்குது, எந்தெந்த குட்டி என்னென்ன ஆடு என்னென்ன குட்டின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிற அளவுக்கு வந்துட்டு பக்காவாக வந்துட்டு ப்ரீ பிளானிங் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடுகளுக்கு அந்த ஆடை பிறக்கிறதுக்காக வந்து தயார்படுத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ அது வந்துட்டு அது வந்துட்டு பிறப்புக்கு முன்னாடி நீங்கள் பண்ணக்கூடிய